வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவநிதியில் நம்ம ஒரு இ பின்னை எப்படி இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லித்தரேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட லாகின் பண்ணி உங்களோட ஐடி பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணி உங்களோட மெயின் டேஷ்போர்டு வரும். உங்கள் டேஷ்போர்டில் லெஃப்ட் சைட் கார்னர் மேலே பார்த்தீங்கன்னா 3 கோடு வரும். அந்த நான் ஒவ்வொன்றுத்தையுமே ஏரோ மார்க் காமிச்சிருக்கேன். அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த இடத்துல தான் டச் பண்ணுறத நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அதுமாதிரி லெஃப்ட் சைடு மேலே கார்னரில் பார்த்தீங்கன்னா 3 கோடு வரும். அந்த கோடை டச் பண்ணுங்கள். ஸோ பண்ண உடனே உங்களோட மெனு ஓப்பன் ஆகும். Main website, dashboard, profile detail, team member, e-PIN, இது மாதிரி உங்களோட மெனு வரும். இந்த மெனுவில் உங்களோட அஞ்சாவது இடத்துல இ பின் அப்படின்னு இருக்குது பாருங்கள், ஏரோ மார்க் காமிச்சிருப்பாரு, அதை டச் பண்ணுங்கள். ஸோ அதை டச் பண்ணி இ பின் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது, PIN request, active PIN, used PIN, PIN transfer, PIN transfer history, இந்த மாதிரி உங்களுக்கு இ பின்னுக்குள்ளே இருக்கிற லிஸ்ட் வரும். இதில் நமக்கு நாலாவதாக பின் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 2 பாக்ஸ் வரும். உங்களுக்கு பின் அமௌண்ட் அப்படின்னு வரும். ஃபஸ்ட்டு அந்த பின் அமௌண்ட் அப்படிங்கிறதுல இந்த அமௌண்ட் அப்படி டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அதில் அந்த பின்னோட வேல்யூ காமிக்கும். உங்களுக்கு ஒரு பின்னோட வேல்யூ 210 இப்போதைக்கு இருக்குது. ஸோ அதில் நீங்கள் அந்த 210 செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரவுண்டு டாட் இருக்கு இல்லைங்களா, அந்த டாட்டை டச் பண்ணோடனே அது செலக்ட் ஆகிடும். அது செலக்ட் ஆகிடனே டோட்டல் ட்ரான்ஸ்ஃபர் பின் எத்தனை அப்படிங்கிற அந்த ரெண்டாவது பாக்ஸ் வரும். அந்த ரெண்டாவது பாக்ஸில் 0ன்னு இப்போதைக்கு இருக்குது. அங்கே நீங்கள் ட்ராப் டவுன் முனையில் வந்து ஒரு ஏரோ மார்க் காமிச்சினா, குட்டியாக ஒரு மார்க் காமிச்சினா அதை டச் பண்ணிங்கன்னா உள்ளே நீங்கள் எத்தனை பின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட் வரும். 1 அனுப்ப போகிறீங்களா, 2 அனுப்ப போகிறீங்களா, 3 அனுப்ப போகிறீங்களா அப்படின்றது கேட்கும். நீங்கள் புதுசாக ஒருத்தர் இப்போ சேர்ந்துருக்கிறாரு, அவர் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறதா இருந்தால் அவர் முதல்ல நம்ம 1 தான் அனுப்புவோம். ஸோ அதுக்கு 1ன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் வேறு யாராவது இதுக்கு முன்னாடி சேர்ந்தவங்க உங்கள்கிட்ட பின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சொல்லி ஒரு 4 பின்னோ 5 பின்னோ கேட்டிருந்தாங்கன்னா எத்தனை பின் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு அத்தனை பின்னை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம புதுசாக ஒருத்தர் சேர்ந்துருக்காரு, அவருக்கு அனுப்புறதா இருந்தால் அந்த 1 அப்படின்றதுல அந்த ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். ஸோ அதை டச் பண்ணி இப்போ 1 அப்படின்னு செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த பின் அது செலக்ட் ஆன உடனே கீழே ரிசீவர் மெம்பர் ஐடி, அதாவது இந்த பின்னை நீங்கள் யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவங்களோட ஐடி நம்பரை அந்த பாக்ஸில் போடுங்க. ஸோ இந்த ஏரோ மார்க் காமிச்சுன்னா அந்த பாக்ஸில் நீங்கள் யாருக்கு பின் அனுப்புகிறீங்களோ அவரோட ஐடி நம்பரை அங்கே போடுங்க. அதே மாதிரி அந்த ஐடி நம்பர் போட்டுட்டு பக்கத்தில் செக் அப்படின்னு ஒரு பச்சை கலர் பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பட்டனை டச் பண்ணுங்கள். ஸோ ஒன்ஸ் இந்த பட்டன் டச் பண்ண உடனே கீழே அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்த அந்த மெம்பர் ஐடி அது அங்கே ஷோ ஆகும். அதுக்கு கீழே அவங்களோட பேர் வரும். ஸோ இந்த ஐடி நம்பருக்கு உண்டான பேர் அது ரெண்டும் கரெக்டாக நான் உங்ககிட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு மூணாவதாக நம்ம எத்தனை பின் அனுப்புகிறோம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த ஐடி நம்பர், இந்த பேர், இந்த பின், இந்த மூணுத்தையும் நீங்கள் செக் பண்ணாமல் யாருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் நம்ம அனுப்பிச்சிட்டோன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம யார்கிட்டையும் போய் கேட்க முடியாது. அவங்க யாருக்கு அனுப்பிச்சிங்க என்னென்னு தெரிஞ்சால் ஓகே, பிரச்சனை கிடையாது. மற்றபடி இங்கே அனுப்பிச்சிட்டு தப்பாக அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம யார்கிட்டயும் போய் எங்கேயுமே எதுவுமே கேட்க முடியாது. அதனால் அதுக்காக தான் இங்கே செக் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதை கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பின் அனுப்புறதுக்கு அடுத்த ஸ்டெப்பை பாருங்கள். ஸோ இது மூணு கரெக்டாக இருக்குது அப்படின்றப்ப உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அப்படின்றப்ப நம்ம ஏற்கனவே ஒரு 4 டிஜிட்டில் ஒரு பின் க்ரியேட் பண்ணியிருப்போம். டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டாக ஒரு 4 நம்பரில் ஒரு பின்னை க்ரியேட் பண்ணியிருப்போம். அந்த நம்பர் இங்கே கொடுங்க. சப்போஸ் யாராவது இந்த பின் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணலை அப்படின்னா டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இந்த பின் எப்படி டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது, பின்னை எப்படி உருவாக்குறது, இல்லை பின்னை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பின்னை க்ரியேட் பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல போஸ்ட் போட்டுருங்க. ஸோ அந்த 4 டிஜிட் நம்பர் இருந்ததுன்னா போட்டுருங்க, இல்லைன்னா அதை க்ரியேட் பண்ணி போடுங்க. ஸோ ஒன்ஸ் அதை போட்டதுக்கப்புறம் அந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை போட்டதுக்கு அப்புறமேட்டு கீழே பச்சை கலரில் கன்ஃபார்ம் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை டச் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் அப்படின்ற பட்டன் டச் பண்ண உடனே உங்களோட பின் ட்ரான்ஸ்ஃபர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். அதுக்கீழே அந்த ஓகேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓகே கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பின் ட்ரான்ஸ்ஃபர் சக்ஸஸ் முடிஞ்சிடும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதை அனுப்பிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இதே மாதிரி மறுபடியும் இந்த மெனுவை ஓப்பன் பண்ணி இந்த பின் டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹிஸ்ட்ரியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு பின் அனுப்பிச்சிங்களோ அந்த டீட்டெயில் அங்கே வரும். ஸோ நம்ம கடைசியாக பண்ண டிரான்சாக்ஷன் நீங்கள் ஃபஸ்ட்டு சீரியல் நம்பர் 1லேயே வந்துடும். ஃபஸ்ட்டு உங்களோட ஐடி நம்பர் வரும், ரெண்டாவது நீங்கள் அனுப்பிச்சவரோட அந்த யாருக்கு அனுப்பிச்சிங்களோ அவரோட ஐடி, அந்த ஜீவநிதியோட ஐடி நம்பர் வரும், மூணாவது அவரோட பேர் வரும், நாலாவது அந்த பின்னோட நம்பர். ஸோ அந்த பின் சம்மந்தப்பட்ட டீட்டெயில், நீங்கள் எத்தனை பின் அனுப்பிச்சிங்களோ அந்த டீட்டெயில் எல்லாமே இங்கே கிளியராக வந்துடும். ஸோ இந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை மாதிரி நம்ம ஒரு பின்னை நம்மக்கிட்ட இருக்க பின்னை எப்படி இன்னொருத்தருக்கு அனுப்புறது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.